அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. திருமணமாகாத கன்னி பெண்கள், குழந்தை இல்லாமல் தவிக்கிற பெண்கள், மேலும் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வருது அப்படின்னு நினைக்கிறவங்க, தீர்க்க சுமங்கலியாக வாழணும்னு ஆசைப்படுற பெண்கள் எல்லாருக்குமே இந்த பதிவு மிக மிக ஒரு அவசிய பதிவாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைக்கு ஒரு சிறப்பான நாளுங்க. இந்த நாளில் பெண்கள் வந்து வீட்டில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நான் மேலே சொன்னேன் இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்ல வாழ்க்கை வந்து நமக்கு அமையும். நம்மளுடைய வாழ்க்கையே வந்து ரொம்ப சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன நாளைக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வாசவி ஜெயந்தி வருதுங்க. வாசவி ஜெயந்தினா என்ன, முதல்ல வாசவிங்கிறவங்க யாரு அப்படிங்கிற கதையை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். பராசக்தியின் அம்சமான அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி கலியுகத்தில் அவதரிச்சனால தான் வாசவி ஜெயந்தியா வழிபாடு செய்கிறோம். சக்தி தேவியின் மறு உருவம் தான் வாசவி தேவி. இந்த வாசவி தேவியை கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற பெயரை கொண்டும் அழைக்கப்பட்டு வருது. ஆந்திராவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அந்த அம்பாளே எங்களுக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு ஒரு தம்பதியர் வந்து வேண்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வரமாக அம்பாளே பெண் குழந்தையா வந்து பிறந்தாங்க. அந்த குழந்தைக்கு வாசவி அப்படின்னு பெயரும் சூட்டப்பட்டது. இந்த வாசவி தேவி ஒரு சிவன் பக்தை, ரொம்பவும் அழகா இருப்பாங்க. சிவனையே வழிபாடு செய்து சிவபெருமானையே கரம் பிடிக்க வேணும் அப்படின்னு வாழ்ந்து வந்தாங்க. இந்த பெண்ணை திருமணம் செய்ய வேறு ஒரு நாட்டின் அரசனும் வந்து ஆசைப்படுறான். ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா நான் ஒரு சிவன் பக்தை, அதனால சிவனை தான் திருமணம் செஞ்சுக்கணும், இல்லைன்னா நான் திருமணம் அப்படின்னு ஒன்று செஞ்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் அந்த அரசன் வந்து ரொம்ப கட்டாயப்படுத்துறதுனால இந்த வாசவி தேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அக்னி குண்டம் வளர்த்து அதில் இறங்கி தன் உயிரை மாய்த்துக்கிட்டாங்க. பிறகு சிவலோகத்தை அடைஞ்சு எம்பெருமான் சிவபெருமான கரம் பிடித்ததாகவும் புராண கதைகளில் வந்து சொல்லப்பட்டு வருது. பிறகு இந்த வாசவி தேவிக்காக அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கோவில் எழுப்பி அந்த அம்பாளை கன்னிகா பரமேஸ்வரி அப்படின்னு அழைச்சி வழிபாடு செஞ்சு வராங்க. இந்த இடத்துல கன்னிகா பரமேஸ்வரிங்கிற பெயர் வந்ததுக்கான காரணம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசவி தேவி வந்து நெருப்பில் இறங்கி உயிரை விடும் பொழுது அவங்க கன்னி பெண்ணாக தானே இருந்தாங்க. அதனால தான் இந்த பெயர் வந்து வந்தது அவங்களுக்கு. ஆந்திர மாநிலங்களில் இன்னமும் இந்த வாசவி ஜெயந்தி விழா அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாகவே கொண்டாடப்படுது.
அன்னை கன்னிகா பரமேஸ்வரி தாயை நினச்சி வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த பூஜையை செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் மிக விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாத பெண்களுக்கு சீக்கிரமாகவே திருமணம் நடக்கும். அதாவது நல்ல இடத்துல வரன் வந்து அமையும். குடும்பத்தில் பெண் சாபம் ஏதாவது இருந்துச்சு, இப்போ ஜாதகம் பார்த்தோம்னா அதில் வந்து சொல்லுவாங்க, முன்னோர் சாபம் பெண் சாபம் அதெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது சாபம் இருந்துச்சு அப்படின்னா அதனால் வரக்கூடிய கஷ்டங்களும் வந்து குறையும். மேலும் பொருளாதார ரீதியாக வீட்டில் பிரச்சனை வந்துட்டே இருக்குது, பணத்தட்டுப்பாடு வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா சுக்கிரதோஷம். இந்த சுக்கிரதோஷமும் கூட நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வருடம் மே மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை இந்த வாசவி ஜெயந்தி விழா வந்து வருதுங்க. வாசவி ஜெயந்தி அன்று கன்னிகா பரமேஸ்வரி தாயை நினச்சி வீட்டில் ஒரு சின்ன எளிமையான பூஜை செஞ்சோம் அப்படின்னாவே போதும். இப்போது பொதுவாக ஒரு கடவுளுக்கு வந்து நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னாவே வீடு பூஜை அறை எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி வைப்போம். காலையிலேயே வந்துட்டு குளிச்சுக்குவோம், பூஜை பொருட்களையும் வந்து சுத்தம் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி எல்லாம் தான் பண்ணுவோம். மேலும் காலையிலேயே வந்துட்டு விரதத்தையும் தொடங்கிடுவோம். அதவே தான் நீங்கள் நாளைக்கும் வந்து செய்யணும். விரதம் இருக்கிறது, அதாவது எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது, தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டே விரதம் இருக்கிறது, அதாவது உணவு எடுத்துக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. இது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களால் அந்த மாதிரி இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் காலை எழுந்ததுலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் அந்த மாதிரி வந்து இருக்கணும். இல்லை எங்களால் அந்த மாதிரி இருக்க முடியாது, உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க உணவு கூட எடுத்துக்கிட்டே முழு மனதோட நீங்கள் வந்து வாசவி தேவியை வந்து வழிபாடு செய்யலாம். எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கும் எந்த அம்மன் படமாக இருந்தாலும் சரி, மகாசக்தியாக இருக்கலாம், வாராகி அன்னையாக இருக்கலாம், மீனாட்சி தாயாராக இருக்கலாம், எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மி தேவியாகவே இருந்தாலும் சரி, அம்மன் படத்தை வந்து நீங்கள் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. பூக்களால் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த அம்மனையே நீங்கள் கன்னிகா பரமேஸ்வரி தாயாக வந்து நினச்சிக்கோங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அம்பாளுக்கு ஒரு டம்ளர் நீர்மோர், ஒரு டம்ளர் பானகம் நிவேதனமாக வச்சுடுங்க. தீப தூப ஆராதனையெல்லாம் காண்பிச்சு வழிபாடு செய்யுங்க. கன்னிகா பரமேஸ்வரி தாயை மனதார நினச்சி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்துட்டு நீங்கள் திருமணமாகாத கன்னி பெண்ணாக இருந்தீங்கன்னா நல்ல கணவர் அமைய வேணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா கணவரோட ஒற்றுமையாக வாழணும், தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கலாம். குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பேரு கிட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். மேலும் பெண் சாபம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சாபம் வந்து நீங்கணும் அப்படின்னு வழிபாடு செஞ்சுக்கலாம்.
இது போல் வேண்டி வழிபாடு செஞ்ச பிறகு பூஜையெல்லாம் கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டி முடித்த பிறகு அங்கே நிவேதனமாக வச்ச அந்த பானகத்தையும் நீர்மோரையும் நீங்களும் சாப்பிட்லாம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். முடிஞ்சால் இப்போ உங்கள் வீட்டில் திருமணமாகாத கன்னிப்பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கையால் இந்த பூஜையை செய்ய சொல்லுங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு கன்னி தெய்வமாக தானே இருந்தாங்க கன்னிகா பரமேஸ்வரி. அதனால் வீட்டில் கன்னி பெண்கள் இந்த பூஜையை செய்யும்போது இன்னும் சிறப்பு. அதுக்காக தான் வந்து சொல்கிறது. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்களே கூட இதை பண்ணலாம். முடிஞ்சால் நாளைக்கு ஒரு டஜன் கண்ணாடி வளையல், ரிப்பன், பொட்டு, மஞ்சள் குங்குமம் இது மாதிரி அழகு சாதன பொருட்களை வாங்கி வச்சும் நீங்கள் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கறதோ இல்லை நீங்களே பயன்படுத்திக்கிறதோ உங்களுடைய விருப்பம். இப்படி குடும்ப நலனுக்காக வீட்டில் இருக்கும் பெண்கள் எல்லாருமே இந்த சனிக்கிழமை கன்னிகா பரமேஸ்வரி தாயை மனதளவிலாவது நினச்சி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேணாம். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.